அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 14/5/2025 மதியம் சரியாக 3:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நேற்று நாம், அதாவது நேற்று இல்லை, இதற்கு முன்பு காலகட்டங்களில் நம்ம கொடுத்துருக்க அறிக்கையின்படி ஆங்காங்கே ஆங்காங்கே தொடர்கின்ற மழைப்பொழிவு சற்று குறைவாக அப்படின்ற மாதிரி இருந்து கூடியிருக்க இந்த சூழ்நிலையில் 14 தேதிக்கு பிறகு, 15 தேதிக்கு பிறகாக நல்லதொரு மழைப்பொழிவை தமிழகம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்ற சூழ்நிலையில் நேற்று ஆங்காங்கே மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுத்தது. அதாவது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக திருச்சிராப்பள்ளியின் மருங்கப்பூரி அங்கே பார்த்தீங்கன்னா 35.4 மில்லிமீட்டரும், திருச்சிராப்பள்ளியின் சிறுகுடி 17.6, கோவில்பட்டி 9.4. அடுத்தது பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதிகபட்சமாக நீலகிரியின் கோத்தகிரி பகுதி 33 மில்லிமீட்டர், கேடி 25, பின்னிமலை எஸ்டேட் 18, நடுவட்டம் 17, இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தின் பொன்னமராவதி பகுதியில் ஒரு லேசான மழைப்பொழிவு அன்னவாசல் பகுதிகளில் 6, 4 தலா மில்லிமீட்டர் அளவிற்கும், பெரம்பலூர் மாவட்டத்தின் பெரம்பலூர் பகுதி 15 மில்லிமீட்டரும், செட்டிக்குளம் 6 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. மதுரை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்துள்ளது என்று சொல்லலாம். ஈரோடு மாவட்டத்தின் நம்பியூர் பகுதி 25 மில்லிமீட்டர், கொடிவேரி 16.2, வரட்டுப்பள்ளம் 13.8, தாய்வாடி 6.4. அடுத்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் தாலுகா கிருஷ்ணகிரி பகுதிகள் 20.4, கேஆர்பி அணை 10, திண்டுக்கல் மாவட்டத்தின் சத்திரப்பட்டி 16.2, நிலக்கோட்டை 12.2, பழனி 2 மில்லிமீட்டர் அளவிற்கும், தருமபுரி பகுதிகளில் ஓரிரு இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், அதாவது அரூர் பகுதிகள், அடுத்தது பாப்பிரெட்டிப்பட்டி பகுதிகள், சுப்பிரமணிய விழா சிவா சுகர் மில் பகுதிகள், கோயம்புத்தூரின் சின்னக்கல்லாறு பகுதிகள், சின்கோனா பகுதிகள், வால்பாறை, சோலையார் பகுதிகள் சில இடங்களில், சென்னையின் மதுரவாயிலில் ஒரு தூறல் துளி அப்படின்ற அளவுக்கு தான் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. தூத்துக்குடி மாவட்டத்தின் சாத்தான்குளம், திருநெல்வேலியின் களக்காடு, திருப்பத்தூர் தாலுகா ஆஃபீஸ், திருப்பத்தூர், அலங்காயம், திருவண்ணாமலை பகுதிகள், செங்கம் பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தின் ராஜபாளையம், இப்படி ஆங்காங்கே அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட இடத்துல அப்படின்ற மாதிரி குறைந்த பரப்பில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாகிய நிலையில் இன்று முதல் பரப்பளவில் அதிகரிக்கப் போகும் இடிமழை அப்படின்றது தான் நம்ம இந்த அறிக்கையில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது தென் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே தொடரக்கூடிய இந்த மழைப்பொழிவு அடுத்தடுத்த வரும் மணி நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கொடுத்து அது அப்படியே படிப்படியாக கிழக்கு நோக்கி முன்னேறும். உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி உள்ள புதுச்சேரிக்கு இன்றைக்கு நம்ம எதிர்பார்க்கப்பட்டது புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி தென் கடலோர மாவட்டங்கள் வழியாக அப்படியே உள்பகுதிகளில் உட்புற பகுதிகளில் பெய்யக்கூடிய அந்த மழைப்பொழிவானது திருச்சி மாநகரம் போன்ற பகுதிகளிலையும், அடுத்தபடியாக சேலத்தின் மேற்கு அப்படி ஆங்காங்கே அப்படின்பது ஒதுக்கக்கூடிய ஒரு சின்ன அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்லையும் பொழிந்து புதுச்சேரி மற்றும் கடலூர் பகுதிகள் இங்கே வந்து அதிகாலை வேளையில் நிறைவடையும் மழைப்பொழிவாக இருக்கும். இன்றைக்கு அதிகபட்ச ஒரு வலுவான மழைப்பொழிவாக விழுப்புரத்தின் மேற்கு புறம், கள்ளக்குறிச்சி விழுப்புரம் இடைப்பட்ட பகுதி, குறிப்பாக திருக்கோவிலூர் பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. அடுத்தபடியாக இன்று வடகடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு ஒரு எட்டக்கூடிய ஒரு வாய்ப்பாக இன்றைக்கு தெரியவில்லை. அவ்வப்பொழுது எட்டி பிடித்தால் அது வந்து நமக்கு நல்லதுன்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கான வாய்ப்பு குறைவாகத்தான் தெரிகிறது. இன்றைய பரப்பை காட்டிலும் நாளைக்கு இதை விட வலுவாக தென்கடலோர சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு நல்லதொரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கூடுதல் பரப்பில் இன்றைய பரப்பை விட நாளைக்கு சற்று அதிகமாக காணப்படும் சூழ்நிலையில் அடுத்தடுத்த நாட்களில் வடகடலோரங்களுக்கும் 16 தேதிகளில் அப்படின்ற மாதிரி முன்னேறி இந்த மழைப்பொழிவு நம்ம அது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு டேட் வந்து பார்த்திங்கன்னா 24 தேதி வரைக்கும் தமிழகத்தில் நல்லதொரு மழைப்பொழிவை வெப்பமானது சற்று குறைய குறைய செய்ய போகிறது அப்படின்னு சொல்லணும். இனி இந்த இப்போ இவ்வளோ நாள் வெயில் பார்த்திங்கன்னா ஒரு வார காலங்களாக ஒரு நல்லதொரு மழை வெயில் வந்து மழை குறைவாக அப்படின்ற மாதிரி சூழ்நிலையில் வாட்டி வதைத்தது அப்படின்னு சொல்லலாம். அது வந்து இப்போ தற்பொழுது குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. வானிலையானது எப்பொழுது மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலை வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ இந்த வெப்பத்திற்கேற்ப சுழற்சிகள் உருவாகக்கூடிய இடத்துல இட அமைப்பும் காற்று குவிதல் வந்து மாறுதல் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பில் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி தமிழகத்தில் மழைப்பொழிவு இருக்கிறது. இன்றைக்கான மழைப்பொழிவு பகுதியை நம்ம அறிவித்திருக்கிறோம். இனி வரும் நாட்களில் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம வந்து உடனுக்குடன் அறிவிப்போம். நம்ம சேனலோட இணைந்திருங்கள். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.